தான் படித்த பள்ளி, கல்லூரி அனைத்துமே கிறிஸ்தவ நிறுவனங்கள் என்றும் நான் ஒரு கிறிஸ்தவன் என கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெந்தகோஸ்தே சபைகளின் மாமன்றம் சார்பில் கிறிஸ்து பிறப்பு விழா நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். விழா மேடையில் உரையாற்றிய அவர், உலகமே கொண்டாடும் விழா கிறிஸ்துமஸ் விழா என கூறி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். தான் படித்த பள்ளி, கல்லூரிகள் அனைத்தும் கிறிஸ்தவ நிறுவனங்கள் என தெரிவித்த உதயநிதி, தானும் ஒரு கிறிஸ்தவன் என பெருமைப்படுவதாக கூறினார். இது பலரை கோபப்படுத்தும் என கூறிய உதயநிதி ஸ்டாலின், அனைத்து மதங்களும் அடிப்படையில் அன்பைதான் போதிக்கிறது என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சி நடத்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான். அது கிறிஸ்துமஸ் அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், நான் படிச்சது டான் பாஸ்கோ ஸ்கூல்ல, அது பிறகு மேற்படிப்பு படிச்சது லயோலா காலேஜ்ல. இங்கே குறிப்பிட்ட போது சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில வந்து கொண்டு நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையா சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வயித்தெரிச்சல். எப்படி சொல்லலாம். நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அது சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்னை கிறிஸ்டின் நினைச்சா நான் கிறிஸ்டின், நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன இந்து நினைச்சாலும் நான் இந்து தான். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், எப்பொழுதுமே அப்படிதான் இருப்பேன். எல்லா மதங்களுமே அடிப்படையிலே அன்புதான், அன்புதான் முக்கியம். அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கும்.